அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.12.2023 சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். சோதனை வரும்போது பொங்கி எழுந்து வெற்றி பெறுவோரும் உண்டு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நன்றாக வேலை செய்து சமயோஜித புத்தி என்று சொல்வார்கள். ஒரு சிலருக்கு சோதனை என்று வந்துவிட்டால் எல்லாமே அணைந்துவிடும். செய்வதறியாது திகைப்பார்கள். சாலையில் செல்வார்கள், எதிர்த்தாற்போல் லாரி ஒன்று வரும், திரும்பி பார்ப்பார்கள், அருகில் வந்துவிடும். சட்டென்று விலக தெரியாது, முடியாது, ஸ்தம்பித்து நிற்பார்கள், விபத்து ஏற்படும். இப்படி நடப்பது உண்டு. ஒரு உதாரணத்திற்கு உண்டு. இது ஏன், எப்படி? இதற்கு சாஸ்திரம் ஒரு விளக்கம், ஒரு உதாரணம் சொல்லுகிறதா? சொல்லுகிறது. அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னியா லக்கணம், செவ்வாயும் சனியும் 12இல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இதுபோல் நிலைமை ஏற்படும். திடீரென்று ஒன்று ஏற்பட்டால் நிலை குலைந்து போவார்கள். என்ன காரணம்? கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாய் அஷ்டமாதிபதி, சனி 5, 6க்கு உடையவன். 5ஆம் இடம் புத்தி, 6ஆம் இடம் தயக்கம். இந்த இருவரும் இணைந்து உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கிறார்கள், விரயத்தில் இருக்கிறார்கள். எனவே கஷ்ட நேரத்தில், சோதனை நேரத்தில் 5ஆம் இடம் என்று சொல்லப்பட்ட மூளை, 6ஆம் இடம் என்று சொல்லப்பட்ட அமைதியாதல், நிலை குலைந்து போதல் ஏற்படுகிறது. அவர்களை சொல்லி குற்றமில்லை. இந்த அமைப்புக்கு அவர்கள் உட்படுகின்ற காரணத்தால் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றன. கன்னியா லக்கணம், செவ்வாய் 3, 8க்கு உடையவன், அஷ்டமாதிபதி அவன். அவன் சிம்மத்தில் விரயத்தில் அமர்ந்திருக்கின்றான்.
யாருடன்? சனியுடன். சனி எந்த பாவத்துக்கு உடையவன்? 5 6. ஐந்தாம் இடம் புத்தி, புத்திரன், இதில் புத்தி, புத்திக்காரகன், மூளைக்காரகன். ஆறாம் இடம் காலதாமதம், தயக்கம், எதிர்ப்பு, இவைகளுக்கு உடைய இடம் அந்த இடம். இந்த 5 6க்குடைய சனியும் அஷ்டமாதிபதியும் இணைந்து 12ஆம் இடத்தில் அமர்ந்த காரணத்தால் சோதனை நேரத்தில் அவன் நிலை குலைந்து போவான். எது செய்தால் காப்பாற்றிக் கொள்ள முடியுமோ அந்த வேலையை செய்ய முடியாமற் போகின்றது. ஆக இது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் சோதனை நேரத்தில் அவர்கள் மூளை வேலை செய்யாது. அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பெற்றிருக்கும் வித்தை மறந்து போயோ அல்லது அது செல்ல வேண்டிய இடத்தில் செல்லாமல் போயோ ஒரு வீண் கஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை தேவை. ரிஷபராசி அன்பர்களே, உங்களது முயற்சியால் பண வரவையும் புகழையும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, ஏற்கனவே நன்றாக பேசத் தெரிந்த நீங்கள் இன்று மிக மிக நல்லபடியாக பேசி எடுத்த காரியத்தை முழுமையாக வெற்றி பெறச் செய்வீர்கள். கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் என்ன நடக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பதில் ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், அந்த பெரியவரை எப்படி நாம் நம் வழிக்கு கொண்டு வருவது என்றெல்லாம் சில திட்டங்களை நீங்கள் தீட்டும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் புத்திக்கு வேலை. கன்னிராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் உண்டு. அந்த லாபத்தை, எதிர்பார்த்த லாபத்தை அடைவதற்குண்டான தகுதிகள் இருக்கின்றன. மற்றும் செய்த வேலையும் எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கிறது. எனவே எதை எதிர்பார்த்தீர்களோ அதை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, பெரிதினும் பெரிதுகேள் என்றான் பாரதி. பெரிதான ஒன்றிற்காக நீங்கள் உழைத்து அந்த பெரிதான ஒன்றை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ஆற்றுகின்ற பணியில் இவையெல்லாம் இருந்தால் கிடைத்தால் நல்லது என்ற ஒரு விருப்பம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அந்த இடத்திற்கு செல்கின்றீர்கள். நீங்கள் என்னவெல்லாம் எதிர்பார்த்தீர்களோ, என்னவெல்லாம் அவர்கள் பேசுவார்கள் என்று எதிர்பார்த்தீர்களோ அவையெல்லாம் அப்படியே நடக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டு, நேர்மையும் உண்டு. ஒரு நல்ல காரியம் நடப்பதற்காக கஷ்டப்பட்டு நேர்மை தவறாமல் நடந்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, ஏற்பட்ட கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் இவையெல்லாம் இயல்பு என்று நினைத்து தொடர்பணி ஆற்றி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உங்களது திறமையும் உங்களது வலிமையும் ஒரு மகத்தான இடத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும் நாள் இந்த நாள். நல்ல நாள்.